கர்த்தருக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. குறைவுபடுத்தாத தேவன். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வசனத்தை தியானிக்கும் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, காட்டுக்கு ராஜாவாகிய சிங்கம் எப்போதாவது பசித்து பட்டினியாய் இருப்பதை பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. எப்போதும் உண்டு திருப்தியாக வாழும் ஒரு மிருகம். ஆனால் அவை பட்டினியாய் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தரை இரவும் பகலும் தேடுகிற யூத ராஜ சிங்கமாம் அவருடைய பிள்ளைகளுக்கு உலக ஆசீர்வாதங்களிலும் ஆத்மீக ஆசீர்வாதங்களிலும் ஒரு நன்மையும் குறைபடாது என்று சாட்சியாக கூறுகிறார் சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா. இது நமக்கு ஆறுதலான வார்த்தை. தேவன் தம்முடைய தெய்வீக ஞானத்தினால் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். நமக்கு நன்மையானது எது என்று ஆண்டவருக்கு தெரியும். எனவே நன்மையான ஈவுகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். சில சமயங்களில் நாம் கேட்பது நமக்கு கிடைக்காதது போல இருக்கலாம். இதனால் ஆண்டவர் நம்மில் அன்பாய் இல்லை என்று பொருள் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தருக்கு பிரியமானவராக நேர்த்தியாய் ஊழியம் செய்தார். அவருக்கு ஆவிக்குரிய ஜீவிதத்தில் பல அனுபவங்கள் உண்டாயிற்று. சரீர பிரகாரங்களில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது என்று பார்க்கிறோம். ஆனால் தெய்வ கிருபை அவரை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி கொண்டே இருந்தது. எனவே தான் பவுல் கூறுகிறார், எந்த நிலைமையிலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்கிறார். நாமும் பவுலை போல, தாவீதை போல, முற்பிதாக்களைப் போல கர்த்தரை உண்மையாய் தேடுவோம். ஒரு நன்மைக்கும் குறைவில்லாமல் நம்மை திருப்திப்படுத்துகிற தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஒன்றிலும் குறையப்பட்டு போகாதபடி உம்முடைய நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தைரியப்படுத்தும். அப்படி செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.